ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஒன் பாட் ரெசிபியாக ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு புதினா ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். புதினா ரைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த புதினா ரைஸ் கூடவே ஆப்டாக இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவலும் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். புதினா அதிகமாக சேர்த்துக்கிறனால நல்லா பசித்தன்மையை தூண்டும். அதனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி புதினாவை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஹெல்த்தியான புதினா ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. புதினா ரைஸ் செய்யறதுக்காக மிக்சி ஜாரில் 2 கப் அளவுக்கு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் ஒரு 1/2 கிலோ அரிசி சேர்க்க போகிறேன். அதுக்கான அளவுகள் நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ 2 கப் அளவுக்கு புதினாவையும் சேர்த்துட்டு ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாம். இதோடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்ச உடனேயே இதோடவே 1 கப் அளவுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா 50% அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா 50% அளவுக்கு நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். புதினா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். புதினா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1 கப் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். சைஸில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோட ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஊற வச்சிருக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சிருக்கேன். நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சிருக்கேங்க. ரெசிபியில நீங்க பாஸ்மதி அரிசியோ இல்ல ஜீரக சம்பா ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஊற வச்சிருந்த அரிசியையும் ஆட் பண்ணிட்டேன். ஒரு கப்புக்கு 2 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நார்மலான சாப்பாட்டு அரிசிங்கிறனால நான் 2 கப் போல தண்ணி சேர்த்திருக்கேன். நீங்க பாஸ்மதி அரிசியோ இல்ல ஜீரக சம்பா அரிசியோ சேர்த்து செய்யும் போது ஒரு கப்புக்கு 1.5 கப் போல தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டா உப்பு உரைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு பத்தாதனால இன்னும் 1 டீஸ்பூன் போல கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நீங்க ஜீரக சம்பா ரைஸ்லயோ பாஸ்மதி அரிசிலையோ செய்யும் போது 2 விசில் விட்டாலே சரியா இருக்கும். இப்போ விசில் வர்றதுக்குள்ள நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு இந்த மாதிரி பச்சையா தட்டிட்டு சேர்த்தும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இப்ப உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேகறதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் ஊத்தாம அந்த ஆயில்லையே நல்லா ட்ரையா வந்து நம்மளுக்கு வெந்து வரட்டும். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பியா கிடைக்குங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு நசுக்கி பார்த்தா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாவே நசுங்கி வருது. அவ்வளோதான், நம்ம கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாகவே கலந்து விட்டுருவோம்.
மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்புலேயே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். புதினா ரைஸும் 4 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. சாதம் நல்லா கம கமன்னு குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசமாக இருக்கும். நல்லா சூப்பரான புதினா சாதம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக சாதம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம நார்மலான ரைஸில் தான் செஞ்சுருக்கோம், ஆனாலும் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி லஞ்சுக்கு ஈஸியான இந்த புதினா ரைஸையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.